ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். உனக்கான வெற்றி தொலைவிலேயே இல்லை தங்கமே. ஷீரடியிலிருந்து அவசர செய்தியாக நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும் என்று ஓடோடி வந்துள்ளேன். இன்றைய வியாழனில் நிராகரித்து விடாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். இதோ வெற்றி உன்னை நோக்கி தேடி வந்துவிட்டது தங்கமே. என் செல்வமே, ஏன் ஓடோடி வந்தேன் என்று தெரியுமா? நீ நேற்று இரவு முழுதும் தூங்கவே இல்லை செல்வமே. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி நிச்சயம் உனக்கு இருக்கிறது தங்கமே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு என்றுதானே உன் சாய் சொல்கிறேன். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிராகரிப்புகளை கண்டு மனம் உடைந்து போகாதே. சில நேரம் யாராவது உன்னை தூக்கி எறிகிறார்கள் என்றால் நான் உன்னை மேலே தூக்கி விடுகிறேன் என்றுதான் நீ நம்பணும், ஏற்றுக்கிடணும், புரிஞ்சுக்கிடணும். நம்பிக்கை இல்லாதவர் ஜெயிப்பது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வது கடினம். பொறுமையோடு இரு. உன்னுடைய உழைப்பு எப்போதும் வீணாகாது. வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இந்த சாயியை பரிபூர்ணமாக நம்பினால் உணவு, உடை, ஆரோக்கியம் என குறைவின்றி மனம் நிறைந்த வாழ்வை கிடைக்கச் செய்வேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய்து கொண்டே போ. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. ஷீரடியிலிருந்து என் பிள்ளைக்காக ஓடோடி வந்து சொல்லி உள்ளேன் தங்கமே, நம்பு. நான் இருக்கிறேன் உனக்கு, யார் இல்லை உனக்கு, நான் இருக்கிறேன். வாழ்க்கையை நினைத்து ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? வாழ்க்கை என்பது ஒரு விதத்தில் சதுரங்க ஆட்டத்தை போன்றது. இது நீ ஆடப்போகும் எதிர்போட்டியாளர் யார் என்றால் நீ நினைக்கும் கடவுள்தான். ஆட்டத்தில் உன்னுடைய காயை நீ நகர்த்தியதற்கு பிறகே கடவுள் அவருடைய காயை நகர்த்த ஆயத்தமாக இருப்பார். உன்னுடைய நகர்த்துகளுக்கு விருப்ப தேர்வுகள் இருக்கும், அவருடைய நகர்த்துகளுக்கு விளைவுகள் என்று பெயர் தங்கமே. இந்த போட்டியானது பல்வேறு விதமாக சோதிக்கப்படுவார்கள். துளியும் எதிர்பாராத சவால்களுக்கு அழைக்கப்படுவார்கள். தோல்வியின் விளிம்பு வரை தள்ளப்படுவார்கள். ஆயினும் இந்த ஆட்டத்தில் திறம்பட ஆடுவதற்கு நீ கற்றுக்கொண்டால் உன்னை வெற்றி அடைய அனுமதிப்பன் மூலமாக நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன் தங்கமே.
வெற்றி பெற்றவனுக்கு நீ கைதட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டு, நீ அவன் நினைவிலேயே இருப்பாய் தங்கமே. ஏன் பயப்படுகிறாய்? விடிந்தும் நீ இன்னும் மன அமைதி இல்லாமல் இருக்கிறாய். கவலைப்படாதே. திரும்பவும் சொல்கிறேன், சின்னஞ்சிறு விதை போலவே நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளும் கண்டிப்பாக பின்னாளில் விருட்சம் போல உனக்கான வெற்றியை தேடித்தரும். அதை நான் உருவாக்கி தருவேன். அன்பு காட்டுகிறாய், அனைவரிடமும் அன்பு காட்டுகிறாய், பாசத்தோடு இருக்கிறாய். அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும், அதிகாரத்தால் எறும்பை கூட பணிய வைக்க முடியாது. என் பிள்ளையான நீ கலங்கி நிற்கிறாய். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உனக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும் தங்கமே. கவலைப்படாதே தங்கமே. பொய்யான மனிதர்கள் காப்பாற்றிக் கொள்ள ஒரு பிம்பம் உள்ளது. நியாயமான மனிதர்கள் அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. உன் மனப்போக்குத்தான் செல்வத்தையோ ஏழ்மையையோ தீர்மானிக்கிறது. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைப்பாய், ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழல்வாய். முடிவு செய்யுங்கள். வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். செல்வமே, சில நேரம் மாற்றங்கள் ஏற்படும். சில நேரம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு சற்று தாமதமாகும், சோதனை கிடைக்கும். அதையெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. புதைந்த பிறகுதான் விதை, சிதைந்த பிறகுதான் மனமும் புதிய கோணம் பார்க்கிறது. மாற்றம் என்ற ஒன்று உன்னிடம் ஏற்படாத வரை உலகில் உன்னால் ஒரு துரும்பை கூட மாற்ற முடியாது. தெரிஞ்சுக்கோ. விளக்கிற்கு வெளிச்சம் கொடுக்க மட்டும்தான் தெரியும். வெளிச்சம் எங்கு தேவை என்பதை நீதான் தீர்மானிக்கணும் தங்கமே. உன்னுடைய திறமையைத்தான் நான் சொல்கிறேன். தனியாக இருக்கும் இடத்தில் சிந்தனையோடும், கூட்டத்தில் இருக்கும் இடத்தில் வார்த்தையிலும் கவனமாக இரு. உன் நேரம் அப்படி உள்ளது தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ விரும்பும் ஒன்று உனக்கு சில நேரங்களில் உடனடியாக கிடைக்கலாம், சில நேரத்தில் தாமதமாகலாம். உனக்கு ஒன்று கொடுக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. அது உனக்கானதாக இருந்தால் நிச்சயம் கிடைத்திருக்கும். கிடைக்கவில்லை என்றால் அது தேவையில்லை. என் சாயி அதை தவற விட்டு விட்டார், வேண்டாம் என்று என்னை தட்டி விட்டு விட்டார் என்று நினைச்சுக்கோ. என்னை நம்பு. நான் தவறும் செய்வதில்லை, தாமதாக வருவதும் இல்லை. நீ ஆசைப்படக்கூடாது. நீ ஆசைப்பட்டது நடப்பதற்கு நான் ஏற்பாடு செய்வேன். கிடைக்கவில்லை என்றால் எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சுக்கோ. நீ அவசரப்படாதே. நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையோடு காத்திரு. ஏதோ ஒரு விடியலுக்காகத்தான் ஒவ்வொரு விடியலையும் நீ எதிர்கொள்கிறாய். எனக்கு தெரியும். என் செல்வமே, எதிர்ப்பதும் எதிர்கொள்வதும் தானே வாழ்க்கை தங்கமே. நீ முயற்சி செய்து கொண்டே இரு, அது வீணாகாது. உன் நம்பிக்கை வீணாகாது. உனக்கென்று உள்ளது நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் அதை வரச் செய்வேன். கவலைப்படாதே.
ஒரு சில நேரம் போராடு என்று சொல்வேன், ஒரு சில நேரத்தில் போராடி கொண்டே வாழாதே என்று தான் சொல்வேன். தக்க நேரத்தில் அந்தந்த நேரத்தில் என்னவோ அதை நான் சொல்லுவேன். இப்போது சொல்கிறேன், போராடி கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே போராடு. ஏன்னா வாழ்க்கையை அர்த்தமற்றது, கரைந்து விடும். வாழ்க்கை வசந்தமாகும் எப்போது வாழ்ந்து கொண்டே போராடினால். ஆம் தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. யார் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என்று வாழ்கிறவர்கள் மத்தியில் நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க ஆசைப்படுவோம் தான் உண்மையில் மனிதன். நீ அப்படிப்பட்டவன் தங்கமே. நீ எல்லாம் எனக்கு சமமா என ஏளனமாக பார்ப்பவர் முன் நான் உனக்கு சமமல்ல, ஒருபடி மேலே என்று உணர்த்தும்படி வாழ்ந்து விட்டாலே போதுமே. அதுதான் தங்கமே வாழ்க்கை. வாழ்க்கை சில சமயம் நீ விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல. அதை விட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாமே. ஏமாற்றம் ஏற்பட்டால் மாற்றம் கண்டிப்பாக நிகழும் என்பது உண்மை. ஏமாற்றம் ஏற்பட்டால் மாற்றம் கண்டிப்பாக நிகழும் என்பது உண்மை தங்கமே. சில நேரங்களில் உன்னை மிகவும் புண்படுத்தும் விஷயங்கள் வாழ்க்கையின் சிறந்த பாடங்களை உனக்கு கற்பிக்கும். அவர்களுக்கு கற்பிக்க வேண்டாம், அவர்களுக்கு நான் அடியை தருகிறேன், தகுந்த அடியை தருகிறேன். உன்னை மட்டமாக நினைக்கிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். ஏதோ பதவி இப்போது கிடைத்ததும் அங்கும் இங்குமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்டம் எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம் அல்ல, எவ்வளவு நேரம் என்பதை பொறுத்திருந்து பார். தக்க பதில் நான் தருகிறேன். நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் மனம் நொறுங்கி உள்ளது. யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே என்று அதற்காகத்தான் கூறினேன். உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே தங்கமே, எதிர்த்து பேசு. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளை மாற்ற முடியாது, ஏற்றுக்கோ. சில நேரங்களில் சில மனிதர்களை மாற்ற முடியாது, விட்டுவிடு. உன் வாழ்க்கை அழகாகும். நான் இருக்கிறேன் தங்கமே. ஆம் தங்கமே, என் பிள்ளையை சந்தோஷப்படுத்தத்தான் வந்தேன். மனம் நொந்திருந்தாய், மனம் புண்ணாகி இருந்தாய், மன அழுத்தத்தால் என்னால் முடியவில்லை என்று அழுது குமித்து விட்டாய். எழுந்திரு தங்கமே, நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.